உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திண்ணை பிரச்சாரமும் தினம் ஒரு வீடியோவும் என்கிற தலைப்பில் இன்றைக்கு தமிழ் இந்து நாளிதழில் ஒரு செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிற மதிப்புக்குரிய தம்பி தீபக் சாலமான், அவருடைய இணையர் மரியம் ஜெனிஃபர் இவர்கள் குறித்த செய்திதான் அந்த செய்தி. நாம் தமிழர் கட்சியினுடைய முன்கள போராளிகளாக தன்னலமற்று உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தம்பதியினர் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள். செந்தமிழர் பாசறை என்கிற அமைப்பின் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு திரட்டி கொண்டிருந்தவர்கள் தாங்கள் பார்த்து கொண்டிருந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு கட்சி பணிக்காக தமிழகம் வந்துவிட்டார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அன்பு தங்கை மரியம் ஜெனிஃபர் அவர்களுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியை ஒதுக்கி கொடுத்திருக்கிறார். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் மிக கடுமையான பரப்புரைகளை மரியம் ஜெனிஃபர் அவர்களும் தீபக் சாலமன் அவர்களும் செய்து வருகிறார்கள். அந்த செய்தியை தான் தமிழ் இந்து பத்திரிகை திண்ணை பிரச்சாரமும் தினம் ஒரு வீடியோவும் என்று பதிவிட்டிருக்கிறது. தீபக் சாலமன் தம்பதியினர் ஒரு கடலோர கிராமத்தை சேர்ந்தவர்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், மீனவர்கள், மலைவாழ் மக்கள் இவர்களுடைய சுக துக்கங்களை அணு அணுவாக அறிந்தவர்கள். ஆகவே தொடர்ச்சியாக இந்த மக்களிடம் பொய் சொல்லி காசு கொடுத்து வாக்குகளை வாங்கி ஏமாற்றி வருகிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகளினுடைய பொய் முகமூடியை கிழித்தெறிய வேண்டும் என்று சொன்னால் தனிப்பட்ட முறையில் வீடு வீடாக சென்று உட்கார்ந்து பேச வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு அவர்கள் திண்ணை பரப்புரையை தொடங்கி இருக்கிறார்கள். இது அந்த பகுதியில் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக காரர்களுக்கும் அண்ணா திமுக காரர்களுக்கும் பிஜேபி காரர்களுக்கும் காங்கிரஸ் காரர்களுக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மரியம் ஜெனிஃபர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குவாரி பிரச்சனையிலிருந்து, மீனவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து, விவசாய பிரச்சனைகள் தொடங்கி அந்த மலை பகுதியிலே வாழுகிற மக்களுடைய சிக்கல்களை எல்லாம் தினம் ஒரு காணொளியாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். அது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. மரியம் ஜெனிஃபரோட வீடியோ வந்துருச்சா என்று மக்கள் கேட்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு காணொளியை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு காணொளியும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் பிரச்சனையை பேசுகிறது. ஒருபுறம் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலையும், நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களித்து நான் வென்றால் அந்த சிக்கல்களை எப்படி நான் சரி செய்வேன் என்பதையும் நேரடியாக குடும்பம் குடும்பமாக சென்று பேசி வருகிறார். இன்னொரு புறம் அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான அந்த பிரச்சனைகளை காணொளி மூலமாக தொடர்ந்து பேசி வருகிறார். இதைத்தான் தமிழ் இந்து பத்திரிகை திண்ணை பிரச்சாரமும் தினம் ஒரு வீடியோவும் என்று பதிவிட்டிருக்கிறது. இது தமிழகம் முழுதும் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி அனைத்து தொகுதிகளுக்குமே வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடியே 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். அறிவிக்கப்பட்ட எல்லா தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளுக்கு இது ஒரு கைடன்ஸ் போல இருப்பதாக நான் உணர்கிறேன். திண்ணை பரப்புரையும் தினம் ஒரு காணொளியும் மக்களை சென்றடைவதற்கு நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில நம்மள்ட்ட கோடிக்கணக்கில் காசு இல்லை, தனிப்பட்ட முறையில நம்மை தூக்கி பிடிப்பதற்கான ஊடகங்கள் இங்க கிடையாது. அப்படிங்கும்போது நம்ம மக்களை, நம் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சென்று தனிப்பட்ட முறையில் வீடு வீடாக சந்தித்து பேசுவதற்கான ஒரு பெரும் வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்களுக்குள் நமது தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நம்ம சந்தித்து விட முடியும். அவர்களை சந்தித்து நாம் ஒவ்வொரு நாளும் பேசிவிட முடியும். மக்கள் கூடுகிற இடங்களில் மக்களை சந்திக்கலாம். வீடு வீடாக சென்று மக்களை சந்திக்கலாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்து தினம் ஒரு காணொளி வெளியிடலாம். வாரத்துக்கு ஒரு காணொளியாவது நம்ம வெளியிடலாம். மக்களை தொடர்ந்து சந்திப்பதற்கான வழிமுறைகள் இவைகள் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே தீபக் சாலமன், மரியம் ஜெனிஃபர் தம்பதியினருடைய இந்த செயல்பாடு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்வைத்த செயல்பாடுதான். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? வீடு வீடா போங்க, சில இடங்களில் நீங்கள் துளசி செடிகளை பரிசளித்து அந்த வீட்டு பெண்களிடம், அந்த வீட்டில் இருப்பவர்களிடம் பேசுங்கள். சில இடங்களில் புத்தகங்களை பரிசளித்து அந்த வீட்டில் இருப்பவர்களிடம் உரையாடுங்கள். நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய ஆட்சி வரைவில் இருக்கக்கூடிய செயல் திட்டங்களை விளக்கி சொல்லுங்கள். மக்களை நேரடியாக சந்தியுங்கள் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கடந்த ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக தனித்தனியே மாவட்டம் மாவட்டமாக, தொகுதி தொகுதியாக அழைத்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் தான் இன்றைக்கு மரியம் ஜெனிஃபர் அவர்கள் தன்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்தித்து பேசுகிறார் என்கிற செய்தி ஒரு இனிப்பான செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களே, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய அறிவுறுத்தலின்படி அண்ணன் காட்டியிருக்கக்கூடிய அந்த வழிகாட்டுதலை முதன்மை கள வேலையாக கொண்டு நாம் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை குடும்பம் குடும்பமாக தனித்தனியாக சந்தித்து அவர்களுக்கு துண்டறிக்கை கொடுத்து, அவர்களுக்கு செடிகளை பரிசளித்து, புத்தகங்களை பரிசளித்து, அவர்களோடு நம்முடைய அரசியல் நிலைப்பாடுகளை பேசுவதன் மூலமாக அவர்கள் மனங்களை வென்றுவிட முடியும். அதனால் வெற்றி இலக்கை நாம் எளிமையாக தொட்டுவிட முடியும் என்கிற நம்பிக்கை உருவாகி இருக்கிறது. என் அன்பான நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளே, நமது அண்ணனினுடைய அந்த வழிகாட்டுதல் என்பது பின்பற்றப்பட வேண்டும். அண்ணன் வந்து நம்மளெல்லாம் திரட்டி உட்கார வச்சு நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதை நம்ம கேட்டுட்டோம் அப்படிங்கிறதுனாலேயே அது நடைமுறைக்கு வந்து விடாது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பெரும் கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதனால சரியான செயல் திட்டங்களை வடிவமைத்து கொடுக்கிற ஒரு ஆளாக நமது தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற செயல் வீரர்களாக நாம் மாற வேண்டும். ஆகவே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் மரியம் ஜெனிஃபர் அவர்கள் அண்ணனுடைய அந்த வழிகாட்டுதலை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை நம்ம எல்லாரும் வந்து பின்பற்றணும். தமிழகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதியில் ஒவ்வொரு நாளும் களமாட வேண்டும். நம்முடைய கருத்துக்களை அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை காணொளிகளாக வெளியிட்டு மக்களுக்கு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அன்பு தங்கை மரியம் ஜெனிஃபர் அவர்களுக்கு உங்களோடு உறுதுணையாக நிற்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய தம்பி தீபக் சாலமன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சோழன் சொல்வீச்சு வலையொலியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த கடும் உழைப்பு நிச்சயமாக தளவாய் சுந்தரம் அவர்களை மட்டுமல்ல, அவருக்கு மாற்றாக உங்களை எதிர்த்து நிற்பவர் மதிப்புக்குரிய தளவாய் சுந்தரம் அவர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன் அவர்களாக இருந்தாலும் சரி, உறுதியாக அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி தொகுதியாக உருமாறும் என்பது உங்கள் உழைப்பில் இருந்து தெரிகிறது. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அன்பு தங்கை மரியம் ஜெனிஃபர் அவர்களுக்கு. நன்றி, வணக்கம்.